அது நமக்கு மட்டும் இல்லை. இந்த விஷயம் வந்து கண்டிப்பா வந்து அரசாங்கம் வந்து கூர்ந்து ஆய்வு செய்து ஏதாவது ஒரு வகையில நமக்கான விஷயத்தை செஞ்சு கொடுக்கணும்.
இல்லை, அது வேணால் கன்ஃபார்ம் பண்ண டாக்குமெண்ட் கொண்டு வாங்க, பார்த்து நான் என்னென்னு சொல்கிறேன்.
இந்த பிஎஃப்ஆர்டிஏன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்புறம் பார்க்க.
இதுல வந்து நம்ம பிஎஃப்ஆர்டிஏனா பென்ஷன் ஃபண்ட் ரெகுலாரிட்டி
சரி சார், ஃபோன் பண்ணுறேன். பேசுகிறேன் இல்லையா, நான் வர சொல்கிறேன்.
டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. அதாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஓய்வூதிய நிதி இருக்கு இல்லைங்களா, ஓய்வூதிய நிதியை மேலாண்மை செய்கின்ற வளர்ச்சி குழுன்னு சொல்றாங்க.
சரி சார்.
இந்த குழு கிட்ட நம்ம வந்து பணத்தை செலுத்தணுன்றது உத்தரவு. அப்ப அந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து இல்லைங்களா கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்ப மற்ற மாநிலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய பணத்தை கேதர் பண்ண பணத்தை அவங்க கிட்ட கொடுத்தாங்க. ஆனா நம்ம தமிழகம் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கீமுக்குள்ள கையெழுத்தும் போடல, அதுக்குள்ள போகவும் இல்லை, அந்த பணத்தை அங்க கொடுக்கவும் இல்லை. அப்படின்றப்ப அந்த பணம் எங்க இருக்குன்னா இப்ப நம்முடைய தமிழக அரசு கிட்ட தான் இருக்கு. இதை முறைப்படுத்தி இதை எப்படி நம்ம கையாளலான்றதுக்கான செயல் திட்டமும் நம்முடைய கடைசியா ஜாக்டோ ஜியோ போராட்டத்துல அப்ப ஜாக்டோ ஜியோ முன் வச்சாங்க. நாங்க வந்து எங்ககிட்ட செயல் திட்டம் இருக்கு, வெற்றிகரமா இந்த பென்ஷன் ஸ்கீமை வந்து நம்ம எப்படி நடத்தலாம் அப்படின்றதுக்கு நாங்களும் வந்து ஆலோசனை சொல்றோம்னு தான் சொன்னாங்க. ஆனா அந்த பக்கம் செவி சாய்க்கப்படவில்லை. ஆனா இது வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. இன்னைக்கும் நம்ம வந்து ஏதோ கேட்டுக்கிட்டே இருக்கோம், தள்ளி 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 போயிட்டு இருக்கு. ஆனா இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற காரணத்துக்காக தான் இன்றைக்கு இந்த போராட்டம் இந்த நிலையை எட்டியிருக்கு. இது வந்து தொடரும்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயுமே ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் மாநில த- மாவட்ட தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. நாளைய பொழுது வந்து நம்ம ஆரம்பிக்கிற அந்த கால வரையற்ற வேலை நிறுத்தம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கும். நம்ம யாரும் வந்து தனிப்பட்ட முறையில இந்த முடிவு எடுக்கல. இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. சார் போனா ஏதாவது பிரச்சனை வருமா? வரும். வந்தா எடுத்து பேசுறதுக்கு சங்கம் வரும். சரியா? பிரச்சனை உண்டாக்கினா சங்கம் வந்து பேசும், பயப்பட. இதை ஒரு தனிப்பட்ட நபரா நபருடைய வேலையா இல்ல உங்களுடைய தனிப்பட்ட கருதுகோளா வச்சுக்கிட்டு நீங்க தான் காரணம்னு சொல்லி யாரும் உங்களை வந்து வட்டமிட முடியாது. சொல்லுவாங்களே, கட்டம் கட்டிட்டாங்க சார், என்ன என்ன கார்னர் பண்றாங்க, இந்த விஷயம் நடக்காது. இதுக்கு உங்களுடைய யூனிட்டியும் முக்கியம். இந்த இடத்துல சங்கத்துல வந்து உண்மையா உறுதியா நீங்க நில்லுங்க. அவங்க அந்த தரப்புல இருந்து பேசும் பொழுது அங்க வரைக்கும் பேசுறாங்க. இங்க ஒரு பிரச்சனை, இப்ப நாளைக்கு நடக்க வந்த ஒரு லட்சம் பட்டா வழங்குகின்ற விழா ஒத்தி வச்சாச்சு. வருவாய்த்துறை ஒத்துழைப்பு இல்லை, அதனால சரியா? ஒத்தி வச்சாச்சுன்னா என்ன அர்த்தம்? ஒத்துழைப்பு இல்லை. இதை நம்ம போய் அவங்களுக்கு எல்லாம் செயல் திட்டம் வகுத்து இதை செய்யணும்னு சொல்லி கொடுத்தாதான் செய்ய முடியும். இதை ஒத்தி வச்சாச்சு. அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா இன்னும் நம்முடைய அடுத்த கட்ட திட்டங்கள் ஒவ்வொன்றும் அரசுடைய திட்டங்கள். இப்ப நம்ம ஹெச்எஸ் வந்து ஒரு மீட்டிங்க்கு போக வேண்டியது, சென்னை போக வேண்டியிருந்துச்சு. அந்த மீட்டிங்கை அவரை தவிர யாரும் போக முடியாத சூழ்நிலை இருந்ததுனால மீட்டிங்கையும் வந்து ஒத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஒத்துமையில தான் இருக்கீங்க. இப்ப இதை இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது வந்து யூனிட்டியா இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற மரியாதை, சரிங்களா? ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட பேசிட்டு அதுக்கு மேல பேச முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு போனார் இல்லையா, அதுக்கு காரணம் உங்களுடைய ஒற்றுமை. புரியுதா? அந்த அந்த ஒற்றுமையை கை ஒற்றுமையை கைவிடாம நில்லுங்க. நாம நம்ம கேட்கிற கோரிக்கையை கண்டிப்பா வென்றெடுக்க முடியும். நாளைய பொழுது நம்ம வந்து ஆரம்பிக்கின்ற இந்த போராட்டத்துடைய மைய புள்ளி என்னன்னு தெரிஞ்சுங்க. முக்கியமா பத்து அம்ச கோரிக்கைன்னு வச்சிருக்காங்க. அது ஏற்கனவே ஒரு பாத்தீங்கன்னா இத்தனை வருஷம் பணி.